ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழக்குழப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து இப்படி உடைச்சா உடையும். கடையிலேயே இப்படி முனையை உடைச்சி பார்த்து வாங்கணும். அப்போ தான் பிஞ்சு வெண்டைக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேருக்கு எப்படி வெண்டைக்காய் வாங்குறதுன்னு தெரியலை. தெரியாதவங்களுக்கு தான் இந்த டிப்ஸு. இப்படி உடைச்சா உடையணும், அப்போ வந்து பிஞ்சு வெண்டைக்கான்னு அர்த்தம். இப்போ வெண்டைக்காவை கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் எப்பவுமே பிஞ்சாக எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்பவும் பொடியாக கட் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த வந்து குழையாமல் இருக்கணும்னா கொஞ்சம் பீஸ் பெருசாக தான் போட்டுக்கணும். நம்ம ஒரு மீடியம் சைஸாக தான் கட் பண்ணுற பாருங்கள். ரொம்ப ஸ்லைஸு சின்னதாகவும் போடுவாங்க, ஆனால் கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுற போல் அப்போ குழ குழப்பு ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் எப்பொழுதுமே வெண்டைக்காவை வாஷ் பண்ணிட்டு தான் அரியணும். ஒரு சிலவங்க வந்து ஒரு சில காயை வந்து அரிஞ்சிட்டு வாஷ் பண்ணுவாங்க, அது ரொம்பவே தப்பு. எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்ததுமே வாஷ் பண்ணி தண்ணி ட்ரை ஆனதும் தான் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். இப்போ வெண்டைக்காய் கட் பண்ணும்போதும் நான் அலசி கொஞ்சம் நேரம் ஆன பிறகு தான் கட் பண்ணுறேன், தண்ணி இல்லாமல். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் மீடியம் சைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ஆனியனும் கட் பண்ணியாச்சு, தக்காளியும் கட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து தக்காளி வெங்காயம் போடாமையே பண்ணுவாங்க. அது பொரியல் வெறும் சிறுபருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு பச்சையாகவே இருக்கும் வெண்டைக்காய். அப்படியும் சாப்பிடலாம். இந்த மாதிரி இப்போ ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம்னா சல்லுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு தக்காளி வெங்காயம் போட்டு பொரியல் பண்ணி நம்ம சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது பேன் வச்சுட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வச்சாச்சு. நான் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் போட்டு சில்வர் பேனுன்றதுனால சட்டுனே காஞ்சிரும். கடுகு போட்டாச்சு. ஆனியன் போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போது ஆனியன் நல்லா வதங்கட்டும். சில்வர் கடாய் வச்சுருக்கிறவங்க நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் இதை செய்ய முடியும் இல்லையா? இந்த மாதிரி பேன் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து சமைக்கிறவங்க மட்டும் சில்வர் பேன் பயன்படுத்துங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஏமாந்தாலும் அடி பிடிச்சிரும், அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இப்போ ஆனியன் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துடலாம்.
தக்காளி வெங்காயம் கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி காமிக்கல ஃபஸ்ட்டு, அதனால் இப்போ காட்டிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லாவே வதக்கிக்கலாம். இதை வந்து ஒரு மூடி தட்டு போட்டு நம்ம மூடிக்கிட்டோம்னா நல்லாவே மேஷாக வதங்கும். எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன். ஒரு 1 மினிட் அது போல் மூடி வச்சுருங்க. நம்ம வதக்குற டைம் மிச்சமாகும். இப்போ பாருங்கள் எப்படி வதங்கி இருக்குன்னு. கொஞ்சம் சட்டுன்னு வதங்கணும்னா இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு வெண்டைக்காயை போட்டு அதிலே வதக்கிக்கலாம். இப்போ நல்லாவே வதக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும் டீப்பாக. அந்த குழ குழப்பு போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால இருமல் கண்டினியூவாக வருது. இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக வதங்கிடுது. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இவ்வளோதான். தண்ணி வந்து கொஞ்சமாக தான் விடணும். ரொம்ப விட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். அதுக்காக கொஞ்சமாக விட்டு கிளறிக்கலாம். இப்போது தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். இப்போது நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு 2 டைம்ஸு, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் கிளறி கிளறி விடுங்க. சிம்மில் வச்சுருங்க. வெண்டைக்காய் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகணும்னா சிம்மில் வச்சிடணும் நம்ம எப்பொழுதுமே. ரொம்ப கிளறிக்கிட்டே இருந்தோம்னா குழஞ்சி போயிடும். அதுக்காக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான். ஓகே, பாய் பாய். என் சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye friends.